katcha thivuக்காக குரல் கொடுத்த முதல் தமிழன் என்றால் அது மூக்கையா thevar மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிரதமர் இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். இதற்கு தமிழகம் முழுவதும் பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. அப்பொழுது அன்றைக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் மூக்கையா thevar அந்த தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் தனியொரு மனிதனாக எதிர்த்து போராடினார். அவர் அன்று பேசிய பேச்சு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. நாடாளுமன்றத்தில் மூக்கையா thevar பேசும்போது, இந்த katcha thivu என்பது எனது நாட்டின் ஒரு முக்கிய பகுதி மட்டுமல்ல, எனது தொகுதியின் ஒரு முக்கிய பகுதி. இதனை இலங்கைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கடலில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களுக்கு இலங்கை அரசு ஏற்கனவே தொல்லை கொடுத்து வருகிறது. எதிர்காலத்தில் போர் ஏதாவது மூளுமானால் மற்ற நாடுகள் இந்தியாவை எதிர்ப்பதற்கு வசதியாக இலங்கையை தளமாக பயன்படுத்த வாய்ப்புள்ளது. உலகத்தில் எந்த நாடும் தனது நிலப்பகுதியை யாருக்கும் விட்டு கொடுக்காது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த நாடு போரில் தோல்வியடைந்து விட்டது என்று அர்த்தம். இன்றைக்கு இலங்கையிடம் india தோல்வியடைந்து விட்டது. இது சரித்திரத்தில் மங்காத ஒரு கறை என்று கண்டனம் தெரிவித்து அந்த தீர்மான நகலை கிழித்து எறிந்துவிட்டு சபையை விட்டு வெளியேறினார். அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் யாரும் அந்த தீர்மானத்தை எதிர்க்கவில்லை. எல்லோரும் ஆதரித்தனர். தமிழகத்தை ஒன்பது ஆண்டுகள் முதல்வராக ஆட்சி செய்து மறைந்த திரு காமராஜர் அவர்களும் அன்றைக்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருந்தார் என்பதுதான் பெரிய வேதனை. இன்றைக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ் கட்சிகள் katcha thivu குறித்து பேசுவது மக்களை ஏமாற்றும் கேவலமான செயல் என்பதை தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.